நான் ரெட் கலர் ஒயர் ஒன்பது அடியில் முப்பத்தி ஆறு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்பது அடியில் முப்பத்தாறு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ அந்த முப்பத்தி ஆறு ஒயர்லேருந்து ஒரு ஒயரை இதை மாதிரி சமமாக வச்சு பாதியாக மடக்கியிருக்கேன். இப்போ நான் அதே ரெட் கலரில் பண்டில் ஒயர் எடுத்துக்கிறேன். இங்கே கிளிப் ஏதாவது இருந்துச்சுன்னா இதை மாதிரி கிளிப் போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு ஒயர் வந்து சிக்காகாமல் வரும். இப்போ கட்டில் இருக்க ஒயர் எடுத்து இப்போ நம்ம பாதியாக மடக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அது அளவுக்கு அளவு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து இப்படி மடக்கி நம்ம நாட் போட்டுக்கலாம். இதை மாதிரி நாட் போட்டு எதிர் எதிரில் இருக்க இந்த ரெண்டு ஒயர் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது பாருங்கள், எதிர் எதிரில் இருக்க ஒயர் சமமாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடு விட்டுருக்கோம் பாருங்கள், இந்த ஒயரும் இந்த ஒயரும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதுவும் சமமாக இருக்குது. இந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து பண்டிலோட இருக்கிற ஒயர், ரைட் சைடில் இருக்க ஒயர். இப்போது இதே மாதிரி இப்போ நான் ஒரு ஒயர் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முப்பத்தாறு ஒயரையும் சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டாவது ஒயர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த கட்டோட இருக்க ஒயரை இதை மாதிரி மடக்கி இந்த ஒயரை இதுக்குள்ளே விட்டு இப்படி மடக்கி நாட் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஒயரும் நாட் போட்டுட்டு இந்த எதிரெதிர் எதிரெதிரில் இருக்க ஒயரு சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இதே மாதிரி வெட்டி வச்சுருக்க முப்பத்தாறு ஒயரையும் நம்ம சேர்த்து நாட் போட்டுக்கணும். நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். முப்பத்தி ஆறு ஒயரையும் சேர்த்து நாட் போட்டுட்டேன். இப்போது இங்கே நம்ம முன்னாடி விட்டுருக்கோம் பாருங்கள், இப்படி மடக்கி அந்த முன்னாடி விட்டு விட்டுருக்கோம் பாருங்கள், அது அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த பண்டிலோட இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் இந்த பண்டலோட இருக்க ஒயர் எடுத்து இந்த ஃபஸ்ட் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த ஒயரோட அளவு எடுத்துக்கலாம். அளவெடுத்து இப்போது அப்படியே அப்படியே செகண்ட் லைன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். நாட் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஒயரெல்லாம் நல்லா இப்படி டைட் பண்ணிடலாம். ஒயர்லாம் லூஸ் ஆகிடுச்சு, நல்லா இது மாதிரி டைட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு நாலு நாட்டாக டைட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நாட் போட்டுகிட்டே வரலாம். இதே மாதிரி ஃபுல்லாக இது வரைக்கும் இது வரைக்கும் ஃபுல்லாக நாட் போட்டுட்டு இங்கே நம்ம ஏற்கனவே ஒயர் விட்டுருக்கோம் பாருங்கள், அது அளவுக்கு அளவெடுத்து ஒயரை கட் பண்ணிடலாம்.
இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட் லைனுக்கு எவ்வளோ அளவு எடுத்து விட்டோமோ அந்த அளவுக்கு எடுத்து விட்டு கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே மூணாவது லைன் போட்டுட்டு வரலாம். இப்போது இந்த ரெண்டு லைனும் சேர்த்து தான் நமக்கு சென்டர். அதுக்காக இங்கே நம்ம நாட் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு லைனும் சேர்த்து தான் சென்டரு. சென்டர் இல்லாமல் மேலே அஞ்சு லைன் போடணும். அதுக்கப்புறம் அப்படியே இப்படி ஒயரை திருப்பி இந்த சைடு கீழே அஞ்சு லைன் போடணும். சென்டர் இல்லாமல் மேலே அஞ்சு லைன், கீழே அஞ்சு லைன், மொத்தம் பன்னெண்டு லைன் வரணும் பேஸு. நான் பேஸ் பன்னெண்டு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி தான் ஒரு ஒரு லைனும் ஃபுல்லாக இந்த முப்பத்தி ஆறு ஒயருக்கும் நாட் போட்டுட்டு ஃபஸ்ட் லைன் இதுக்கு முன்னாடி லைனுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அது அளவுக்கு விட்டு கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த லைன் போடணும். இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். நான் பேஸ் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். நான் வந்து பேஸு பன்னெண்டு லைன் போட்டுட்டேன். இப்போது நம்ம இங்கே நாட் போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த நாட்டை கழட்டிடலாம். இப்போது நான் வந்து பிளாக் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். பிளாக் கலர் ஒயரை இங்கேருந்து இங்கே விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு விட்டு நம்ம இங்கே நாட் போட்டுக்கலாம். ஒரு நாலு நாட் போட்டுக்கலாம் பக்கத்து பக்கத்தில். நாலு நாட் போட்டேன். பிளாக் கலர் ஒயர் வச்சு நாலு நாட் போட்டேன். இப்போது இதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இந்த நாட்டோட ஒயரில் இப்படி அளவெடுத்து கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த பண்டிலோட இருக்க ஒயரை இந்த மேலே போகிற ஒயர்லேயே அளவெடுத்து அளவெடுத்து விட்டு அப்படியே நாட் போட்டுக்கலாம். இந்த அஞ்சாவது ஒயர்லேருந்து இந்த அஞ்சாவது நாட்டோட ஒயர் இருக்குது பாருங்கள், இங்கேருந்து அப்படியே இதே மாதிரி நாலு நாலு ஒயராக நம்ம நாட் போட்டுகிட்டே வரோம். பக்கத்தில் இருக்க ஒயரோட அளவெடுத்து கட் பண்ணிடலாம். கேப்பே விடாமல் நம்ம ஒரு நாட் கூட விடாமல் அப்படியே பக்கத்து பக்கத்தில் நாலு நாலு நாட்டு நம்ம போட்டுகிட்டே வரணும்.
இந்த பாருங்கள், நாலு நாட் போட்டுட்டேன். இப்போது பக்கத்தில் இருக்க ஒயரோட மேலே போகிற ஒயர் வச்சு அளவெடுத்து கட் பண்ணிடலாம். இப்போ திரும்பவும் இப்போ இந்த நாலு நாட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நாலு நாட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாட்டோட ஒயருக்கு மேலே போகிற ஒயரில் அளவு எடுத்துக்கலாம். அளவெடுத்து அப்படியே நம்ம நாட் போட்டே வரோம். நாலு நாலு நாட்டாக இதே மாதிரி போட்டு வந்து பக்கத்தில் இருக்க ஒயரோட அளவெடுத்து கட் பண்ணிடணும். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு நாலு நாட் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒயரை கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அடுத்து நாலு ஒயர் போட்டு நாலு நாட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயரை கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நாலு நாலு நாட்டாக நம்ம போட்டுகிட்டே வரணும். சுற்றி நாலு பக்கமும் போடணும். சுற்றி நாலு பக்கமும் நம்ம போட்டுகிட்டே வரணும். நான் ஃபுல்லாக சுற்றி நாலு பக்கமும் போட்டுட்டு காட்டுறேன். பிளாக் கலர் ஒயர் வச்சு நாலு நாலு நாட்டு போட்டாச்சு. இப்போ இந்த நாலு நாட்டுக்கும் அடுத்த நாலு நாட்டுக்கும் நடுவில் இது மாதிரி பிளாக் கலர் ஒயர் கிராஸாக வரும். ஒரு ஒரு நாலு நாலு நாட்டுக்கும் நடுவில் இது மாதிரி கிராஸாக பிளாக் கலர் ஒயர் வரும். அதை வந்து இப்படி சேர்த்து நம்ம நாட் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இதை மாதிரி நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி இப்போது இந்த நாலு நாட்டுக்கும் அடுத்த நாலு நாட்டுக்கும் நடுவில் இதை மாதிரி கிராஸாக ஒயர் வரும். இதை நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி சுற்றி நாலு நாலு நாட்டுக்கும் நடுவில் இது மாதிரி கிராஸாக ரெண்டு பிளாக் கலர் ஒயர் வரும். கிராஸ் கிராஸாக வர ஒயரை நம்ம அப்படியே நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அடுத்து இந்த நாலு நாட்டுக்கும் இந்த நாலு நாட்டுக்கும் நடுவில் இது மாதிரி கிராஸாக பிளாக் கலர் ஒயர் வருது. இதை நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி சுற்றி நாலு பக்கமும் போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி நான் சுற்றி நாலு பக்கமும் போட்டுட்டு காட்டுறேன். நான் ஃபுல்லாக சுற்றி நாலு பக்கமும் இந்த நாலு நாலு நாட்டுக்கு நடுவில் வர ரெண்டு ஒயரை நாட் போட்டுட்டேன். ஃபுல்லாக சுற்றி நாலு பக்கமும் போட்டேன். இப்போது இந்த இந்த பிளாக் கலர் ஒயருக்கும் இந்த பிளாக் கலர் ஒயருக்கும் நடுவில் இப்போது இந்த பிளாக் கலர் ஒயருக்கும் இந்த பிளாக் கலர் ஒயருக்கும் நடுவில் நாலு ரெட் கலர் ஒயர் வருது. இந்த நாலு ஒயரில் தான் இப்போ நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயரை இது மாதிரி மடக்கிக்கலாம்.
இது மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரை மடக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த மூணாவது ஒயரை இந்த ரெண்டு ஒயரையும் இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டு ஒயர் இருக்குது பாருங்கள், இதை இப்படி பின்பக்கம் வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். இப்போது இந்த சுற்றி எடுத்துகிட்டு வந்த பாருங்கள், அந்த மூணாவது ஒயரை இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டு இப்படி வச்சு பிடிச்சிக்கணும். இப்போ பின்னாடி வச்சுருக்க இந்த ரெண்டு ஒயரை இப்படி முன்னாடி எடுத்துகிட்டு வந்து பிடிச்சிக்கணும். இப்போது அதே மாதிரி தான் இப்போ நம்ம இந்த மூணாவது ஒயர் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இந்த நாலாவது ஒயரை இந்த ரெண்டு ஒயர்லேயும் இப்படி சுற்றி இந்த ரெண்டு ஒயரை இப்படி பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நாலாவது ஒயரை இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விடுறோம். இந்த மூணாவது ஒயர் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் ரெண்டு வாட்டி பண்ணோம். இப்போது இந்த எல்லா ஒயரையும் நம்ம இப்படி டைட் பண்ணோன்னா பிஸ்கெட் not வந்துடும். இது ஃபஸ்ட்டு லைனுன்றனால இங்கே மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு கேப் நிறையா வரும். நம்ம எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ண முடியுதோ டைட் பண்ணிக்கணும். அதுக்குன்னு ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாது. இந்த பாருங்கள், பிஸ்கெட் நாட்டு வந்துடுச்சு. இப்போது இந்த பிளாக் கலர் ஒயரை இப்படி வச்சு இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயரோட நாட் போடணும். அதே மாதிரி இந்த சைடு இருக்க பிளாக் கலர் ஒயரை இந்த ரெட் கலர் நாட்டோட not போடணும். இது வந்து நம்ம நார்மல் not போடுறோம். இந்த ரெண்டு ஒயரும் கலந்து வர இடத்துல நம்ம நார்மல் not போடுறோம். நாலு ரெட் கலர் ஒயர் ஒரே இடத்துல வருது பாருங்க, அங்கே நம்ம பிஸ்கெட் not போடுறோம். இப்போ அதே மாதிரி இந்த சைடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நேராக இருக்கிற நாலு ஒயரில் பிஸ்கெட் not போடுறோம். அதனால் நம்மளுக்கு அதனால் நம்மளுக்கு இப்படி வருது, கொஞ்சம் கேப் வருது. இதுக்கப்புறம் மேலே மேலே வந்து அப்படியே நம்மளுக்கு கிராஸாக வரும். கிராஸாக வர ஒயர் போகிறனால நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். கீழே மட்டும் ஃபஸ்ட்டு லைன் மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், அது மட்டும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பிளாக் கலர் ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கலாம். பக்கத்து பக்கத்தில் நம்ம அப்படியே போட்டுகிட்டே வரணும். இப்போ போட்டுட்டோமா, ஒரு டைமண்ட் போட்டோம். இப்போ அதே மாதிரி பக்கத்தில் இருக்க இந்த நாலு ஒயருக்கும் பிஸ்கெட் not போடணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரை இது மாதிரி மடக்கிக்கிறோம். மூணாவது ஒயரை இந்த ரெண்டு ஒயர்லையும் சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வரோம். இந்த ரெண்டு ஒயரை பின்னாடி இப்படி கொண்டு போய் பிடிச்சிக்கிறோம். இந்த மூணாவது ஒயரை இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டு இப்படி எடுத்து பிடிச்சிக்கிறோம். பின்னாடி விட்டதை திருப்பி இப்படி எடுத்து முன்னாடி வச்சு பிடிச்சிக்கிறோம். இப்போ அதே மாதிரி நாலாவது ஒயரை இப்படி சுற்றிக்கிறோம். இந்த ரெண்டு ஒயரை இப்படி பின்னாடி எடுத்துகிட்டு போய் பிடிச்சிக்கிறோம். இந்த நாலாவது ஒயரை இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டு இப்படி எடுத்துகிட்டு வரோம்.
இப்போது இந்த நாலு ஒயரையும் நம்ம டைட் பண்ணோன்னா பிஸ்கெட் not வந்துடும். டைட் பண்ணும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ கேப் வருது. டைட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணணும். இப்போது இந்த பிளாக் கலர் ஒயரோட இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயரும் நாட் போடுறோம். அதே மாதிரி இந்த சைடு இருக்க ரெட் கலர் ஒயரோட இந்த பிளாக் கலர் ஒயர் வச்சு நாட் போடுறோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பிளாக் கலர் ஒயர் வச்சு ஒரு நாட் போடுறோம். இதுக்கப்புறம் நம்ம கிராஸ் கிராஸாக வரும், அதை வச்சு தான் அப்படியே நாட் போடுறோம். இப்போ பாருங்கள், இந்த பிளாக் கலர் ஒயர் ரெண்டும் கிராஸ் ஆகுதா, இதையும் நாட் போடுறோம். இதே மாதிரி பக்கத்து பக்கத்தில் போட்டுகிட்டே வரணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு டைமண்டும் போட்டதுக்கப்புறம் இதுலேருந்து ரெண்டு ஒயர் கிராஸாக வருது. இந்த ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த டைமண்ட்லேருந்து ரெண்டு ஒயர் கிராஸாக வருது. இந்த ரெண்டாவது போட்டிருக்கோம் பாருங்கள், இதுலேருந்து ரெண்டு ஒயர் கிராஸாக வருது. இந்த நாலு ஒயரை வச்சு தான் நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். இதுக்கப்புறம் மேலே மேலே இது மாதிரி கிராஸாக வரும். இந்த சைடு ரெண்டு ஒயர், இந்த சைடு ரெண்டு ஒயர் வரும். அதை வச்சு நம்ம அப்படியே போட்டுகிட்டே வர போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சைடு இருக்க லெஃப்ட் சைடில் இருக்க ரெண்டு ஒயரையும் ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரையும் இப்படி மடக்கிக்கலாம். ரைட் சைடில் இருக்க ரெண்டு ஒயரில் ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி எடுத்து சுற்றிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரை இப்படி பின்னாடி வச்சு பிடிச்சிக்கிறோம். இந்த சுற்றினம் பாருங்கள், இந்த ஒயரை இதுக்குள்ளே விட்டு இப்படி வச்சு பிடிச்சிக்கிறோம். இப்போ பின்னாடி வச்சு பிடிச்ச ரெண்டு ஒயரை திரும்பவும் இப்படி முன்னாடி வச்சு பிடிச்சிக்கிறோம். இப்போது ரைட் சைடில் இருக்க ரெண்டாவது ஒயரை அதே மாதிரி இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வரோம். இந்த ஒயர் முன்னாடி வச்சு பிடிச்சிருக்கோம் பாருங்கள் ரெண்டு ஒயர், அதை திருப்பி பின்னாடி வச்சு பிடிச்சிக்கிறோம். இந்த சுற்றின ஒயரை திருப்பி இதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துகிட்டு வரோம். அவ்வளோதான். இப்போ இந்த எல்லா ஒயரையும் டைட் பண்ணோம்னா இப்போ நம்மளுக்கு ஈஸியாக வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அவ்வளோவா கேப்பே இல்லை பாருங்கள். ஏன்னா இது வந்து கிராஸாக வரனால இது கரெக்டாக வந்துடும். கீழே மட்டும் நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க நாலு ஒயரில் போடுறனால நம்மளுக்கு கொஞ்சம் கேப் வரும். இதே மாதிரி தான் இப்போது இந்த பிளாக் கலர் ஒயரை வச்சு இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயருக்கும் நாட் போடணும்.
அதே மாதிரி இந்த சைடு இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயரும் இந்த பிளாக் கலர் ஒயரையும் வச்சு நாட் போடணும். இப்போ இந்த ரெண்டு பிளாக் கலர் ஒயரும் கிராஸாக வருது பாருங்கள், இங்கே நாட் போடணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம பக்கத்து பக்கத்தில் போட்டுகிட்டே வந்தால் தான் மேலே போட முடியும். இப்போ பாருங்கள், இந்த டைமண்டில் பாருங்கள் ரெண்டு ஒயர் இருக்குது, ரெட் கலர் ஒயர். இங்கேயும் பாருங்கள் ரெண்டு ரெட் கலர் ஒயர் தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த நாலு ஒயரை இங்கே இருக்க பாருங்கள், இந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்க இந்த நாலு ஒயரை போட்டால் தான் இதுலேருந்து ரெண்டு ஒயர் இப்படி வரும். நம்ம கீழே கீழே பக்கத்து பக்கத்தில் போட்டுகிட்டே வந்தால் தான் மேலே மேலே நம்ம அப்படியே போட்டுகிட்டே வர முடியும். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு லைன் மட்டும் நேராக இருக்க நாலு ஒயரை வச்சு பிஸ்கெட் not போட போகிறோம். அதுக்கப்புறம் மேலே மேலே அதுக்கப்புறம் மேலே மேலே நம்மளுக்கு கரெக்டாக லெஃப்ட் சைடில் ரெண்டு ஒயரும் ரைட் சைடில் ரெண்டு ஒயரும் கிராஸாக வரும். அதை வச்சு நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சொருகிறதுக்கு கொஞ்சமாக ஒயர் விட்டுட்டு ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாக சுற்றி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.